இந்த யுத்தம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது.
உசிதமான வார்த்தை வாசுதேவரே. அடுத்தபடியாக துரியோதனனின் சம்ஹாரம் ஒன்றே மீதமுள்ளது. நாளை காலை அவனை நான் வதைத்தெறிவேன்.
காலை வேளையில் அவனை வதைப்பதென்பது இயலாது. துரியனும் சிறந்த வீரனாவான். சூரியன் அஸ்தமிக்கும் வரையில் அவனோடு யுத்தம் புரிய வேண்டும். தாம் அனைவரும் சற்று ஓய்வெடுங்க. நாளை பொழுது புலர்ந்தவுடன் யுத்தத்திற்கு சித்தமாக வேண்டும்.
நலம்தானே யாதவ குலத்தின் சுதேவ கிருஷ்ணரே?
பாண்டவர் கூடாரத்திற்கு தமது வருகை ஆசியை வழங்க அல்ல என்று அறிவேன் நான்.
வாழ்த்து தெரிவிக்க வந்தேன் வாசுதேவரே. அற்புத திறமையை அனைவரும் வெளிப்படுத்தி சூழ்ச்சியினை புரிந்து வெற்றியை பெற்றிருக்கிறீர்கள்.
துரியன் உயிர் பிரியாமல் இருக்கிறது. தமது உயிரும் உருக்குலையாமல் உள்ளது. இன்னும் முழுமையான வெற்றியை பெறவில்லை.
என் அன்பு மருமகன் துரியோதனனை வதைப்பது இயலுமா இயலாதா என்பது நாளை காலை விடிந்தவுடன் தெரிய வரும் பீமா.